ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது கெமிஸ்ட்ரியில் வந்து பிஹெச் வேல்யூ, சரிங்களா? அந்த சாப்டர்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் உங்களுக்கு வர இருக்கின்ற டிசிசிபி SRB தேர்வில் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நடைபெற்று முடிந்த அந்த DRB தேர்வில் நம்மளுக்கு தூய நீரோடைய பிஹெச் வேல்யூ கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த சாப்டர் ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ உங்களுடைய நண்பர்கள் வந்து DCCB SRB தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிருங்க, அவங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அமிலத்திற்கான பிஹெச் வேல்யூ பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சொல்லியிருக்கிறாங்க ஹைட்ரோக்ளோரிக் ஆசைடு, அதோடைய பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 0, சரிங்களா? அதுக்கப்புறம் வயிற்றில் வந்து இரைப்பை, இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய இரைப்பையில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமிலத்திற்கான பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 1. எலுமிச்சை சாறுடைய அந்த பிஹெச் வேல்யூ 2, வினிகருடைய பிஹெச் வேல்யூ 3, ஆரஞ்சு பழத்துடைய பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 3.5, சோடா நீர் அல்லது திராட்சை ரசம் அதோடைய பிஹெச் வேல்யூ 4, புளித்த பாலுடைய அந்த பிஹெச் வேல்யூ 4.5, தூய பாலுடைய பிஹெச் வேல்யூ 5, மனிதனின் உமிழ்நீர் அதில் இருக்கக்கூடிய அந்த பிஹெச்சுடைய வேல்யூ பார்த்திங்கன்னா 6 to 8, தூய நீருடைய பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 7, தக்காளி சாறுடைய பிஹெச் வேல்யூ 4.2, காஃபியோடைய பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 5.6, சரிங்களா? ஸோ அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவான காரங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இரத்த பிளாஸ்மா, அந்த இரத்த பிளாஸ்மாவுடைய பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 7.4, முட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கரு அதோடைய பிஹெச் வேல்யூ 8, கடல் நீருடைய பிஹெச் வேல்யூ வந்து 8, சமையல் சோடா 9, அமில நீக்கி 10, அம்மோனியா நீர் 11, சுண்ணாம்பு நீர் 12, வடிகால் சுத்தமாக்கும் பொருள் 13, எரி சோடா பார்த்துக்கிட்டிங்கன்னா 14, மெக்னீசியா பால்மம் இதோடைய பிஹெச் வேல்யூ பார்த்துக்கிட்டிங்கன்னா 10. ஸோ மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.